வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் இந்த ப்ரொமோ பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வாத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரைடு பண்ணுவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் வாத்தி ரைடு வந்து விஜய் பண்ணுறதுல சேதுபதி பண்ணுறது வந்து பவானி சம்பவம். ஓகே, ஸோ பவானி சம்பவம் வந்து பண்ணுறாரா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு சம்பவம் இருக்க போகிறது இல்லை, வந்து துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து துவைக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. துவைக்கிறதுக்கு நீங்கள் வீட்டிலே இருந்துக்கலாம், இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம், யாரை துவைக்க போறாரு, என்ன பண்ண போறாரு, அதுல கீழே போட்டு வேற எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாரும் லைக்கை போட்டுக்கோங்க. எல்லாத்துக்கும் நல்ல செய்தி என்னன்னா பார்வதி சேஃப். ஓகே, ஸோ எல்லாரும் ஹாப்பியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ விளக்கு மாமாவை இன்னமும் நம்புறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேஸ்ட்டு தான். ஸோ அதனால பூர்ணிமா சந்திரன் வணக்கம் வணக்கம், தேங்க்யூமா. ப்ரோ உங்க பாரு சேவ் பண்ணி இருக்காரு, ஹாப்பியா இருங்க. ஆமால ஹாப்பியா இருக்கேன் நானு, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் நானு, ஹாப்பி ஹாப்பி. வணக்கம் வணக்கம் வணக்கம். சரியா? எத்தனை பேருக்கு பாரு சேவ் ஆனது ஹாப்பியா இருக்குங்கிறத லைக்கை போட்டு காட்டுங்க பார்ப்போம். எத்தனை லைக் விழுதுன்னு பார்ப்போம். பட்ட பட்ட பட்டனா நீங்க. சரி, வீடியோக்குள்ள போக போறோம். இப்போ ப்ரொமோ 1 பத்தி. ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். போறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க, வீடியோ லைக்கை போட்டுருங்க. உதவிகள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆஃபீஸ் ப்ராசஸ்க்கு அப்புறம் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் சூப்பர் சாட்டு UPI ID இருக்குது, Account Number இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். Super chat, super options, stickers options இருக்குது, அதை யூஸ் பண்ணி கொடுங்க. நன்றி. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இமா சொல்லியிருந்தா பாரு எவிக்கிறேன்றான். இமா சொல்லியிருந்தாரா? விக்கிபீடியால யாரெல்லாம் எடிட் பண்ணலாம், என்ன கூட போடலாம் விக்கிபீடியால. நானும் அப்புறம் வந்து பார்வதி எவிக்டட் கூட போடலாம் நம்ம விக்கிபீடியா. விக்கிபீடியா யாராலும் எடிட் பண்ணலாம். ஸோ அந்த சோர்ஸ் நம்ப முடியாதுங்க. நமக்கு வந்து அபிஷியல் சோர்ஸ் படி பாரு சேவ்டு தான். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் திவ்யா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பிளேயரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி போகும். அப்படி இல்லையா அதையும் கிழிச்சு போட்டுருவாங்க திவ்யாவையும். ஏன்னா திவ்யாவும் கேம்ல இருந்தே அதை புலம்பிட்டு இருக்கு அப்படின்றதுனால அதையும் கிழிச்சு போட்டு, ஏன்னா அதுவும் அன்ஃபேர் தான் திவ்யா விஷயமும். ஸோ அதுவும் நடக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இந்த அவரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எஃப்ஜேயை தூக்கலாம். இந்த ரெண்டு பேர்ல யாராவது தூக்கலாம். கனியும் வேணும், சபிக்ஷாவும் வேணும். ரெண்டு யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமித்தும் அப்புறம் வந்து நம்ம அவன் பேர் என்ன, எஃப்ஜே தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்க. எனக்கு அந்த ஒரு ஃபீல் வந்து இருக்கு. எஃப்ஜே ஒன்று கன்ஃபார்மாக போவாங்கிற மாதிரி தோணுது எனக்கு. ஓகே, ஸோ எஃப்ஜே, இன்னொன்று வந்து அமித். ஓகேவா, அமித் இருக்கு. அமித் இல்லை ப்ரோ. ஐயோ என்ன பண்றாரு அமித்? கனிலாம் கேம் இன்னும் கனி வேணுங்க, ஜாலியா இருக்கும். அப்பதான் அந்த ராஜா மாதா ரியாக்ஷன்லாம் பாக்குறதுக்கு நம்ம கொடுத்து வைக்கணும்ல. என்ன கோபால் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கெல்லாம் நமக்கு நிறைய கொடுத்து வைக்கணும். அதனால அவங்க எல்லாமே இருக்கட்டும். ஓகே, அப்பதான் கேம் நல்லா இருக்கும். எல்லாத்தையும் அமுச்சு வச்சிட்டீங்கன்னா என்ன பண்றது? எல்லாத்தையும் நீங்க அமுச்சு வச்சிட்டீங்கன்னா என்ன பண்றது? வெயிட் பண்ணுங்க. சிவபிரகாஷ் பாரு எவிக்டன்னு கதறிட்டு இருக்கான். அவனை யாராவது ஆஃப் பண்ணுங்கப்பா. எதுக்குப்பா உனக்கு பிரச்சனை? இல்லப்பா இல்லப்பா, வினோத் செய்வரைடு இருக்கு. ஆமா, இப்ப வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் யாருக்கு மெயினா அடிக்கணும்னா கமருதீன் அண்ட் வினோத்துக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. ஓகேவா? ஸோ பயங்கரமான ஒரு ரோஸ்ட். அதனால அதை வந்து நம்ம யோசிக்கவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து சரியான ரோஸ்ட். உங்க ரோஸ்ட் எங்க ரோஸ்ட் இல்ல, கொக்கா மொக்க ரோஸ்ட். ஓகே, அடுத்து வேற என்ன இதுல சொல்றாரு? சுபிக்ஷாக்கு தான் பதட்டமான புலவர் ரோல் கொடுத்தோம். ஆனா இங்க எல்லாருமே பதட்டமா இருக்காங்க. என்ன இப்படி வச்சுக்கிறானுங்க? எல்லாத்தையும் என்ன பண்றோம், ஒரு துணி பக்கெட்ல கொண்டு வர்றோம், கொண்டு வந்து முக்க போறோம். பாயிண்ட் பிடிச்சி பேசினாலும் பாராட்ட மாட்டீங்க. அதாவது இப்போ பாயிண்ட் திவ்யாவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சப்போர்ட் பாயிண்ட் திவ்யாக்கு, கரெக்டா? பாயிண்ட் திவ்யாவுக்கு வந்து சப்போர்ட் இருக்கு. அடுத்து வேற என்ன, பாராட்டினாலும் ஏத்துக்க மாட்டீங்க. அப்ப விக்ரமுக்கு இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிற பாராட்டையும் எதுக்க மாட்டீங்க. மொத்தமா சேர்ந்து பக்கெட்ல போட்டு நல்லா கலக்கி கலக்கி தூக்கி உங்களை துவைக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு நீங்க டிஸ்கஸ் பண்ண வேண்டியது. மெயினான ரோஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் அண்ட் நம்ம கமருதீன் தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா போர்டு ஆன் போர்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு ஆள் திவ்யா வந்து ரோஸ்ட் இருக்கு திவ்யாவுக்கும். சரியா? ஸோ இந்த ரெண்டு ரோஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அவிக்ஷனா இருக்கு. இன்னைக்கு எவிக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரா இருக்கும்னு நாளைக்கு எவிக்ஷன்ல விஜய் சேதுபதி கூட நிற்கக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா விஜித் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நிற்பார். ஓகேவா? நாளைக்கு எவிக்ஷன்ல அவர் கூட நின்று பேசி கண்ணீருடன் வெளியேறி விஜித் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வருவார் அப்படிங்கிறது இருக்க போகுது. அப்புறம் ரோஸ்ட் வேற யாருக்கு? ரம்யாவுடைய கேப்டன்ஷிப் இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியா இருக்கும். அதனால ரம்யாக்கெல்லாம் கேப்டன் இருக்காது. நான் வந்து நாளைக்கு விஜய் சேதுபதி பக்கத்துல நின்று மைக்கோட நின்று இருப்பேன் எவிக்ஷன்ல. சார் என்ன எவிக் பண்ணிட்டாங்க சார் அப்படின்ட்டு. சரி, என்னுடைய சில சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரு ஹேட்ரா மாறிட்டாங்கிறது புரியுது. ஆனால் என் மேலே இருக்க லவ்ல வந்து அவங்க வந்து என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப சப்போர்ட் தேங்கிங்காக இருக்கு. ஏன்னா அவங்களுக்குலாம் புரியல, இந்த game without Paru and Diwakar இவ்வளோ நேரம் இருக்கவே இருக்காது, எப்பயோ வந்து நீர்த்து போயிருக்கும். அதனால தான் வந்து பாயிண்ட், அதை நீங்கள் புரிந்து கொள்ளு. எனக்கு ரோஸ்ட் இருக்கு சேதுபதி. இன்னைக்கு ஒன்று பண்ணலாம்டா தருணு, சேதுபதி இந்த சைடு நிற்க வச்சுட்டு நான் இந்த சைடு நிற்கிறேன் ரோஸ்ட்டுக்கு. இப்படி நிற்போம்ல அப்படியே அமைதியா, அந்த மாதிரி பண்ணலாமா இன்னைக்கு எபிசோட்ல? எப்படியும் அடுத்த ரெமோவில் ஒருத்தர் ரோஸ்ட் பண்ண போறாப்புல, அப்போ ரெண்டு பேரும் நிற்க வைப்பாங்கல்ல, ஒரு ஆள் நிற்கிறது ரெண்டு ஸ்பேஸ்ல இப்போ காய்க்கும் போது பாதி பாதியாக போடுவாங்க. பாதி பாதியாக போடும்போது சேதுபதி இந்த சைடு நான் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிற மாதிரி வேற லெவல் இன்னைக்கு. அது பக்கத்தில் பாரதி தான் ரோஸ்ட் பண்ணாலும் செமையா இருக்கும். பாரதி பக்கத்தில் நிற்க வச்சிருக்கு. அனுசியா சோனாய் நன்றிமா. என்ன எப்படி கேன்சல் பண்ணுவாங்களா? சரி, தமிழ் எப்படி இருக்கு அனுசியா சோனாய்? நல்லா இருக்காமா? பலூன் வச்சுக்கோங்க ப்ரோ விஜய். சரி வாங்க ப்ரமோக்குள்ள போவோம். சத்யா இருக்கீங்களா? சத்யா வரதே இல்லப்பா. வந்துட்டாங்கப்பா. எல்லாரும் போவோன்றீங்க. திவ்யஸ்ரீ போவோம், திவ்யா பட்டு போவோம். சவுண்ட் இல்லையா? சவுண்ட் போயிடுச்சா திருப்பி? ஏன்னா ஒருத்தர் வீடியோ இல்லைன்றீங்க, ஒருத்தர் சவுண்ட் இல்லைன்றீங்க. ரமணி விஷா வணக்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம். ரமணி விசாக்கு வணக்கம். வாங்க பிரமக்குள்ள போவோம்.
நான் இப்ப கேம்காக சொல்றேன்னு எல்லாரும் சொல்றீங்கல்ல.
நேற்று அரோராவோட கெட்டப் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்துச்சுல. நல்லா அப்படி போயிட்டு லோவா இருக்கா சவுண்டு? போன்ல வந்து பாத்தீங்கன்னா வால்யூம் வைங்க, ஸ்லோவா இருக்கா, லோவா இருக்கா, லோவா இருக்கா. பலூனக்கா நேற்று கெட்டப் பாத்தீங்கல்ல, சும்மா பார்வதியை வச்சு செஞ்சாலே பழைய பார்வதியா மாதிரி உள்ள வந்தா பார்வதி அப்படி அமைதி ஆயிட்டா கொஞ்சம்.
பதட்டமா இருக்கிற புலவர் கேரக்டர் ஒருத்தர் தான் கிருமி.
ஆமா, பதட்டமா இருக்க கேரக்டரை ஒருத்தருக்கு தான் நம்ம கொடுத்தோம். கிருமி.
அந்த கிருமி வீட்டுல இருக்க எல்லாரையும் கடிச்சிட்டா
அந்த கிருமி இந்த வீட்டுல இருக்க எல்லாத்தையும் கடிச்சிருச்சு. கடிச்சிருச்சா?
எல்லாருமே பதட்டமாவே இருந்தாங்க.
எல்லாருமே பதட்டமா இருக்கிறாங்க. அந்த கிருமி ஜாம்பி மாதிரி கடிச்சிருச்சா? அந்த ஜாம்பி கடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிருமி கிடையாது, அது எஃப்ஜே கனியோடைய கழுத்தை கடிச்சு விட்டான். ஜூஸ் குடிச்சிட்டான், அவனுடைய கழுத்தை அப்படி வச்சு கடிச்சு ஒரே உரி உறிஞ்சிட்டான். அது எஃப்ஜே வேம்பேரா மாறிட்டா கனி. மியூசிக் பாரு.
என்ன டட்டட டடட
யாராவது பாயிண்ட் முடிச்சு கேள்வி கேட்டாலும் பதட்டம், யாராவது பாராட்டு
ஆமா, பாயிண்ட பிடிச்சி கேள்வி கேட்டாலும் பதட்டம், பாராட்டினாலும் பதட்டம். எப்படி பாயிண்ட வச்சு கேள்வி கேட்டாலும் பதட்டம், பாராட்டினாலும் பதட்டம். யார் பாயிண்ட் வச்சு கேள்வி கேட்டா? ஓ, பாயிண்ட் வச்சு கேள்வி கேட்டது யாரும் தெரியல உங்களுக்கு. பாயிண்ட் திவ்யா. எல்லாம் பாயிண்ட் பாயிண்டா பேசுறேன். ஆனா இங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட் வந்து பேச மாட்டேறாங்க. ஸோ அதனால பாயிண்ட் திவ்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாயிண்ட் திவ்யாவுக்கு சப்போர்ட் இருக்கு. விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. பாயிண்ட் திவ்யாவுக்கு இன்னைக்கு சப்போர்ட் இருக்கு. பாராட்டு பாராட்டும் இருக்கு.
யாராவது பாராட்டு வாங்கிட்டாலும் பதட்டம்,
பாராட்டு யார் வாங்கியிருப்பா? விக்ரமா இருக்குமோ? சரி, விக்ரனா இருக்கும். சரி இருக்கட்டும். அடுத்து
பாராட்டு வாங்கிட்டாலும் பதட்டம்.
பாராட்டு பாராட்டு.
இந்த மொத்த பதட்டத்தையும்
மொத்த பதட்டை திதியும்
ஒரு வெள்ளை பக்கெட்ல போட்டு
ஒரு வெள்ளை பக்கெட்ல போட்டு நடு வீட்டுல கொண்டு போய் வச்சு வெள்ளை பக்கெட்ல ரொப்பி சேதுபதி ஒண்ணு பண்ண போறாரு இன்னைக்கு. என்ன தெரியுமா? பிக் பாஸ் வீட்டுல போய் துவைக்க போறாரு. கேமரா என்ன வச்சுக்கிறே? கேமரா என்ன வச்சுக்க? பலூன் அக்கா தலப்பா கட்டி அந்த மாதிரி இன்னைக்கு பண்ண போறாரு. இந்த வீட்டுல போய் துவைக்க போறாரு. ஒரு காலத்துல எப்படி இருந்த மனசு. டிராக்ஸி யார சொல்றப்பா? என்ன சொல்றியா? சாண்ட்ராவா? சாண்ட்ராலாம் வாய்ப்பே இல்லை. எப்படிப்பட்ட ஆளு சாண்ட்ரா? நீங்க வேற சும்மா இருக்க முடியுமா? சாண்ட்ரா வேற லெவல் பிளேயர்.
சாண்டாலும் சொல்லாதீங்க, அது செம பிளேயர், வாய்ப்பே இல்லை. நாளைக்கு சமையல் செய்வாரா? செஞ்சாலும் செய்வாரோ? சரி, யார் எவிட்டா நல்லா இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். நீ யார் எவிட்டா நல்லா இருக்கும் சொல்லுங்க. பார்வதி தூக்கிட்டாங்க, கிழிச்சு போட்டார். சேதுபதி வந்து பார்த்தோன்னே, பார்வதி பார்த்தோன்னே அவர் டென்ஷன் ஆயிடுச்சு. எதுக்குங்க சோ ஏதோ கொண்டு போயிட்டு இருக்கா, அதை போய் ஏன் பண்றீங்க? கிழிச்சு உடனே கிழிச்சு போட்டாப்ல. எஃப்ஜே கனியா 2 பேரும் தூக்க மாட்டாங்க. நோ, அன்பு கேங்ல இருந்து ஒண்ணுதான். பீடி வாயா நானா அரோராவா? அடே அரோராலாம் வரமாட்டானா? எஃப்ஜே திவ்யா, சுபிக்ஷா, பாரு விக்ரம், கனி அமித், திவ்யா சுபி அமித். நான் என்ன பண்றேன், சேதுபதி ஃபோன் பண்ணி பேசுறேன். சார், பிக் பாஸ் வீட்டில் கார் அப்படிங்கிற விக்டோரிஸ் கார், அந்த மாதிரி லாரி ஒரு ப்ரொமோஷன் வந்திருக்கான் டாட்டால, மகேந்திராவோ டாட்டாலே ஒரு லாரி ப்ரொமோஷன் வந்திருக்கு போல. ஓட்டுறதுக்கு என்ன கூப்பிட்டாங்க, ரிவ்யூவர்ஸ் யாராவது வந்தீங்கன்னா ஓட்டிட்டு வாங்க உள்ள. உள்ள போய் ஓட்டிட்டு யார் உங்களுக்கு தோணுதோ, சேதுபதி சொன்னார், யார் உங்களுக்கு தோணுதோ எல்லாத்தையும் கைப்பிடிச்சு கூப்பிட்டு வந்து லாரியில் ஏற்றிட்டு வந்துருங்க அப்படின்னாரு. சரி, நானும் யோசிச்சேன், சரி போலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அவர் கேட்கும்போது டப்புன்னு இப்படி வந்துட்டேன். சார் நான் கண்டஸ்டன்ட் தான் சார் அப்படின்னு. ஓ நீங்க கண்டஸ்டன்டா விஜித், சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்ன பண்றாரு, லாரியில ஏத்தி அவர் வரேன்ட்டார், பின்னாடி ஏறி உட்காந்துட்டார். போய் பிக் பாஸ் வீட்டுக்கு போயிட்டு யாராலும் நம்ம போவோம், நீங்க சொல்லுங்க விஜித் யாரை தூக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னாரு. சார் நான் கண்டஸ்டண்டா வீட்டில் தான் இருக்கேன், உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நான் வந்து பிரவீன் காந்தி மாதிரி இன்விசிபிள் கண்டஸ்டன்ட். நேற்று கூட பாத்தீங்கன்னா அவரோட பக்கத்துல நின்று இருந்தேன், இருக்கேன், யாருக்கும் தெரியாது. நீங்க லாரி எடுத்துருவாங்க சார், நான் எல்லாத்தையும் ஏத்துறேன் மேல ஏத்தி நம்ம அப்படியே லாரி இருந்து அப்படியே செட்டு வெளியே போயிடலாம். அப்படியே வேல்முருகன் சாரையும் கூப்பிட்டு வந்துருங்க, வரும்போது கூட்ட போட்டு போயிடலாமா சார்? விலாசம், உங்க விலாசம் சொல்லுங்க சார். எனக்கு ஒரு 5 பேர் தூக்கணும்னு ஆசையா இருக்குல்ல. லாரியில பார்வதி கம்மு ஏத்தனா சரின்றோம் பார்வதி, சரி நான் வரேன். அரரா கூட யாருனாலும் ஏத்தலாம் வந்துடும். அரரா சேதுபதி ஏறினா கூட சேதுபதி உங்க மீசையை பார்த்தா எனக்கு ஆசையா இருக்குன்றோம்.
ஏம்மா நீ வேறையா? சார் துஷார் வேணுமா இது வேணும்? இல்ல சார் நீங்களே போதும். சேதுபதி ஏன் பக்கெட்ல கை விட்டியான்னு பார்த்து கமெண்ட் பண்ணாங்களா? பக்கெட்ல கை விட்டியா? மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். பக்கெட்ல கை விட்டாங்க. சரி, அடுத்த வீடியோ சந்திப்போம். வட்டா, அடுத்த வீடியோல பார்ப்போங்க. பாய்.